தமிழக அரசு விசைப்படகிற்கு ஓராண்டுக்கு பதினைந்தாயிரம் லிட்டர் டீசல் விற்பனை வரியில்லாத மானிய விலையில் வழங்குகிறது. இந்த மானிய டீசல் பெறும் படகுகளை மீன்வளத்துறையினர் மீன்பிடி தடைக்காலமான ஜூன் பதினைந்தாம் தேதிக்குள் ஆய்வு செய்து மானிய டீசலுக்கு படகு உரிமையாளரிடம் புதிய புத்தகம் வழங்கி வருகின்றனர். இதற்காக nagapattinam துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு விசைப்படகுகளில் படகின் பாதுகாப்பு, தரம், படகு நீளம், படகில் பொருத்திய இன்ஜின் குதிரை திறன் குறித்த ஆய்வு தொடங்கியது. நாகை மண்டல மீன்வளத்துறை இணை இயக்குநர் ஷர்மிளா, மீன்வளத்துறை உதவி இயக்குநர்கள் மோகன்குமார், ஜெயராஜ் தலைமையில் நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களை சேர்ந்த நாற்பத்தி இரண்டு அதிகாரிகள் அடங்கிய பதினான்கு குழுவினர் ஆய்வினை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் நாகை துறைமுகம், நம்பியார் நகர், நாகூர், ஆற்காடுதுறை உள்ளிட்ட மீனவர் கிராமங்களில் கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள படகு உரிமையாளர்கள் படகுகளின் பதிவுச் சான்று, மீன்பிடி உரம், படகு காப்பீட்டு உரிமம் மற்றும் வரி விலக்கு அளிக்கப்பட்ட டீசல் பாஸ் புத்தகம், படகு கடலுக்கு செல்ல தகுதியானதா உள்ளிட்டவைகளை மீன்வளத்துறையிடம் ஆய்வின் போது மீனவர்கள் காண்பித்தனர். தமிழக அரசால் அனுமதிக்கப்பட்ட அளவை விட கூடுதல் குதிரை திறன் கொண்ட என்ஜின் பொருத்தப்பட்ட விசை படகுகளுக்கு மானிய டீசல் நிறுத்தப்படும். மேலும் பயன்பாட்டில் இல்லாத படகிற்கு மானிய டீசல் பெறும் முறைகேட்டை கண்டுபிடித்து தடுக்க ஆய்வு நடத்தப்படுவதாக மீன்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.